சந்தியாராகம் சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரகுராம் தூங்கிட்டு இருக்காரு நைட்டில். அப்போ ஜானகி அவரை பார்க்க போகிறாங்க. தூங்கும்போது அவர்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க,
இப்போ நான் செய்ய போகிற காரியத்தால் இந்த குடும்பத்தோட மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே போயிடும்னு எனக்கு தெரியும். ஆனால் தனா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. அதனால தான் இதை நான் செய்ய போகிறேன். மான மரியாதை போனால் கூட திரும்ப சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் பொண்ணோட வாழ்க்கை போயிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம். கதிரோட அவள் சந்தோஷமாக வாழணும். அதனால் இப்போ இந்த காரியத்தை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே ஏட்டை சந்திக்கிறாங்க. அவர் என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, உங்கள் மாப்பிள்ளைய பார்க்க வந்தீங்களா அப்படின்னோடனே, இல்லை, இந்த கார்த்தியை நான் தான் அடித்து கொலை பண்ணேன், அதான் சரண்டர் ஆகிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னோடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னோடனே, ஆமாம் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வெளில விட்டுட்டு என்னை வந்து ஜெயிலில் அடைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏட்டு வந்து குருவரனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க, ஜானகி அம்மா, அவங்க நான் தான் கார்த்தியை கொலை பண்ணேன் அப்படின்னு வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னோடனே குருவரன் கதிரை ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ மொத்த குடும்பமும் நிற்கிறாங்க. அங்கே எதுக்கு இந்த கொலைகாரனை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு ரகுராம் கேட்க, கதிர் வந்து கார்த்தியை கொலை பண்ணலை, கொலை பண்ணவங்க வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னோடனே, யார் சரண்டர் ஆனது அப்படின்னு ரகுராம் கேட்க, ஜானகி அம்மா தான் வந்து கொலை பண்ணினா அப்படின்னு சரண்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னோடனே மாயாவுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க மொத்த குடும்பமும். மாயா, அவசரப்பட்டு இப்படி சரண்டர் ஆகிட்டீங்களே, எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் போனீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஜானகியை வந்து பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ரகுராம் கதிரை வந்து நீ கொலை பண்ணிவிட்டு ஜானகி உனக்காக வந்து ஜெயில் தண்டனையை அனுபவிக்க போயிருக்கா, அது நீ இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கதிரை வந்து அடித்து துரத்துறாங்க.